கரூர் ரயில்வே காலனி ஸ்ரீ மதுரை வீரன் சுவாமிக்கு அமாவாசை அபிஷேகம் கார்த்திகை மாத அம்மாவாசையை முன்னிட்டு கரூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட ரயில்வே காலனி அருள்மிகு தென்முக ஆஞ்சநேயர் ஆலயத்தில் வீற்றிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ மதுரை வீரன் சுவாமிக்கு எண்ணெய் காப்பு சாற்றி பால் தயிர் பஞ்சாமிர்தம் தேன் நெய் இளநீர் எலுமிச்சை சாறு திருமஞ்சனம் மஞ்சள் சந்தனம் அபிஷேகப் பொடி அரிசி மாவு பன்னீர் உள்ளிட்ட வாசனை திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று அதன் தொடர்ச்சியாக ஆலயத்தின் சிவாச்சாரியார் மதுரை வீரன் சுவாமிக்கு பட்டாடை உடுத்தி வண்ண மாலைகள் அணிவித்த பிறகு உதிரி பூக்களால் நாமா கூறினார் தொடர்ந்து சுவாமிக்கு தூப தீபங்கள் காட்டப்பட்டு நெய்வேத்தியம் சமர்ப்பிக்கப்பட்டு பஞ்ச கற்பூர மகா தீப ஆராதனை நடைபெற்றது கரூர் ரயில்வே காலனி அருள்முக ஸ்ரீ தென்முக ஆஞ்சநேயர் ஆலய மதுரை வீரன் சுவாமிக்கு நடைபெற்ற கார்த்திகை மாத அமாவாசை சிறப்பு அபிஷேகம் மற்றும் அலங்கார நிகழ்ச்சியைக்கான ஏராளமான ஆன்மீக பக்தர்கள் ஆலயம் வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்தனர் நிகழ்ச்சியின் ஏற்பாட்டை ஆலய நிர்வாகிகள் சார்பாக சிறப்பாக செய்திருந்தனர்